மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பான நேரலை காட்சிகளை இனி பார்க்கலாம்.
சங்கையா சாமி மாடு ஆவணியாபுரம். தொட்டு ரோசாப்பு ரோசாப்பு அடாடாடாடாடா ரோசாப்பு குலுங்குது, ரோசாப்பு குலுங்குது. சங்கையா சாமி மாடு ஆவணியாபுரம் பட்டையை கலப்புது. ஏன் ஆத்தாடி ஆத்தாது என்னது ரோசாப்பு? அச்சடா அடா அடாடாடாடா ஏங்க அப்பா டேய் டேய் நொறுக்குதுடா நொறுக்குறா. உள்ளேயே ஆட்டம், உள்ளேயே பரதநாட்டியம் ஆடுதப்பா. பத்து மணி அம்மா மாதிரி ஆடுது, பரதநாட்டியம் பட்டையை கலப்புதப்பா. நொறுக்குதுடா நொறுக்குதுடா. ஏ அம்மா சங்கையா சாமி மாடு கோபம் வந்துருச்சு, சங்கையாவுக்கு கோபம் வந்துருச்சு. வீரர்களை எச்சரிக்கை. ஒரே ஆள் பிடிங்க நண்பா, ரெண்டு பேர் பிடிக்காங்க. அச்சடா அச்சடா அட்ரா அட்ரா வாடி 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 மாப்பிள தொட்டுப்பார். தில்லு இருந்தா உன் உன்னோட கையை தில்லு இருந்தா வையு அப்படின்னு காலை சொல்லுதப்பா. சூப்பர். பெரிய அண்டாப்பா, பார்வதி அம்மன் பேக்கரி வழங்கும் ஒரு அண்டா, பெரிய அண்டா. சங்கையா சாமி மாடு. ஏ ஆத்தாடுத சங்கையாவுக்கு கோபம் வந்துருச்சுடா அப்பா. போப்பா போப்பா, கோவிக்காத சங்கையா, மக்களை கொஞ்சம் பாரு, கோவிக்காத. ஓ பரவாயில்ல, சுமாரான மாடு. ரெண்டாவது ரெண்டாவது ரகம், ரெண்டாவது ரகம், ஃபர்ஸ்ட் ரகம் சொல்ல முடியாது, ரெண்டாவது ரகம், ஃபர்ஸ்ட் ரகம் நான் சொல்லுவேன்.
மாட்டுக்காரங்க
ஒரு பேக்கு நண்டு பிராண்டு வழங்கும் ஒரு பேக்கு. ராஜேந்திரன் மகன் கோபால் கிருஷ்ணன் மாடுங்க,
மாடு எதுக்க வர மாடு, அந்த மாடை ஓட்டுங்க.
அயோதரா நல்லூர். ஒரு நண்டு பிராண்ட் வழங்கும் ஒரு பேக்கு. தொட்டுப்பார். அடாடா அருமை அருமை. தம்பி பொடி கிடியெல்லாம் போட்டு வராங்க, பரிசு கொடுக்கூடாதுன்னு ஐயா சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து பொடியெல்லாம் போட்டு வராங்க. தொட்டுப்பார். ஒரே ஆள் கோபால் கிருஷ்ணன், ஹைதராபாத் நல்லூர், ராஜேந்திர கோனார் மாடுங்க. ஒரே ஆள் ஒரே ஆள் ராஜேந்திரன் மகன் கோபாலகிருஷ்ணன் மாடு. நண்டு பிராண்ட் வழங்கும் ஒரு பேக்கு. தொட்டுப்பார். நண்பா நண்பா வெளியேற்றுக்க நண்பா, நிறைய மாடு இருக்கு. மாட்டுக்காரர் வெளியேத்துப்பா. அவர் இங்கே பாயிரத்தை விட்டு மாட்டுக்காரர் குத்து இற இற வைக்காம முட்டியா என்னம்மா. தம்பி மாட்டை வெளியேற்றுக்க நண்பா, மாடு நிறையா இருக்கு நண்பா. பி கே ராஜேந்திரன் மாடுங்க. பி கே ராஜேந்திரன் மகன் கோபாலகிருஷ்ணன் மாடு, ஹைதராபாத் நல்லூர். நண்டு பிராண்ட் வழங்கும் ஒரு பேக்கு. நாளைக்கு வந்து பாருங்க பாலமேட்டில் பட்டே கிளம்புவோம். ஏப்பா இந்த ஒரு அதிகாரி சொல்கிற அளவுக்கு வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் ஒதுங்க. சொல்கிறாங்கல்ல, கொஞ்சம் விலகுங்க நண்பா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மாடு நிறையா இருக்குது. ராஜேந்திரன் மகன் கோபாலகிருஷ்ணன் மாடு. தம்பி தம்பி மாட்டை பிடிங்க, கயிறை பிடியா.
மாட்டுக்காரன்
ஆ சூப்பர் சூப்பர். ஆச்சாடா பேசாம இரு, பேசாம. அருமையான பிடி, அருமையான வீரு, சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு வாடா. அந்த வீரனை வர சொல்ற சிங்கம்டா, அந்த வீரனை வர சொல்லு. ஆவணிபுரம் பைபாஸ் ரோடு ஆறுமுக மகன் முருகன் மாடுங்க. நண்டு பிராண்டு வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக், ஒரு கிஃப்ட் பேக். அப்பா தம்பி இதுதான் ஆவணிபுரம் பைபாஸ் ரோடுங்க, ஆறுமுக மாடு கிஃப்ட் பேக்கு, ஒரு கிஃப்ட் பேக்கு. நண்டு பிராண்டு வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு. ஒரே ஆள் பிடிங்க நண்பா. கொஞ்சம் என்னடா வர்ற மாடு பூரா வெளியேற மாட்டேங்குது பூரா. தம்பி மேலே பொடி கிடி பவுடர்லாம் போட்டீங்கன்னா மாட்டை உள்ள அனுமதிக்க மாட்டாங்க, பரிசு தர மாட்டாங்க, கோச்சுக்கிறாங்க. உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்க மாட்டீங்க. போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு பரிசு கிடையாது. ஆவணிபுரம் போ பைபாஸ் ரோடு ஆறுமுக மகன் முருகன் மாடு. சரி, இல்லை இல்லை நண்டு பிராண்டு வழங்கும் ஒரு பேக்கு. தம்பி மாட்டை வெளியேற்றுங்க, மாட்டுக்காரன் மாட்டை வெளியேற்று. நண்பா கொஞ்சம் பாதையை விடுங்க
சரவணன், சரவணன் மாட்டுக்கு வழிவிட சொல்லுங்க, மாட்டை ஏத்துங்க. மாட்டுக்கு வழிவிட சொல்லி மாட்டை வெளியேற்றுங்க.
தம்பி, மா மாட்டை தள்ளுங்க தம்பி, கொஞ்சம் பாதையை விடுங்க தம்பி. தம்பி கயிறை போடியா
கொஞ்சம் வழி விட்டு மாடு பயப்படாம வெளிவிடுறதுக்கு கொஞ்சம் வழி வழி விடுங்க. மாடு போயிட்டோம், அடுத்த மாடை பிடிங்க.
தம்பி, கொஞ்சம் வெளியே நில்லுங்க.
எல்லாம் விலகி நில்லுங்க. மாடு பயப்படாம வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
டேய் மாடு பயக்குதுன்னு சொல்ற அப்புறம்
கண்ணா அறுபத்தஞ்சு மாடு பயப்படுது, வெளியே வர்றதுக்கு வழியை விடுங்க முதல்ல.
தம்பி டேய் அப்ப அப்படி செய்யாத தம்பி, அப்படி செய்யாதீங்க. மாட்டை வெளியேற்றுங்க. அட ஏன்டா இந்த கூத்து. டேய் தம்பி அந்த கயித்தை போடுங்க, அவங்க வேண்டாம் மளிய மாட்டை வெளியே எடுத்து விடணும். அண்ணே அவர் என்ன அப்படி சொல்ற, எந்த காத்துன்னு வெளியே போனாங்க, யாருமே போக மாட்டேன். நூறு தடவை சொல்லியாச்சு தம்பி வழியை விடுங்க, வழியை விடுங்க. பரிசு இல்லைப்பா, பரிசு இல்லை, மாட்டை பிடிக்க வேண்டாம், பரிசு இல்லை. சரி சரி இந்த கிளம்பிருச்சு. அட டேய் அது வெளியே போக போச்சு, அதுக்குள்ள ஒருத்தர் என்னமோ வந்து பரிசு இல்லைடா, பரிசு இல்லை. பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும், பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். அதெல்லாம் தீர்ப்புனா ஒரே மாதிரி தான் இருக்கணும். அது ஆயிரம் சுத்து கூட சுத்தணும், நியாயம் வேணும்ல. பரிசு இல்லைன்னு அறிவிச்சுட்டான், அப்புறம் திருப்பிக்கிட்டு கொடுத்தோம்னா அது தப்பு. அப்புறம் அதே தவறு கேட்பாங்க. பரிசு இல்லை வாழ்த்துக்கள், பரிசு இல்லை வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டோம், அதுக்கெல்லாம் வேலை இல்லை தம்பி, நியாயம் வேணும். பரிசு இல்லைன்னு சொல்லியாச்சு.
முறையா சரவணன் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். முறையா பார்த்தா அறுபத்தி நாலு வெளியேற்றணும். பரிசுல மாட்டை விடுங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஏன் போய் மாட்டை பிடிக்கிறீங்க?
சில்வர் சில்வர் லைன் வழங்கும் ஒரு சட்டை. தமிழ் ஐயாப்பு கருப்பு கோனார் மாடுங்க. இதில் எத்தனையோ டெலிட் பண்ணி பேச வேண்டியிருக்கு. ஒரு சர்ட்டுப்பா. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடியா, மாடு பிடி மாடு. ஏங்க நிறையா ஒதுக்கணும், உங்களுக்கு தெரியாது மேடம். இதெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிறான். நீங்கள் ஈஸியாக பேசிட்டு போறீங்க. நீங்கள் நீங்கள் ஈஸியாக வாயில சொல்றீங்க. நான் தான் ஆவணியாபுரம் ஒரு கிஃப்ட் பேக்கியா. ஆவணியாபுரம் பாண்டி மாடு கிஃப்ட் பேக். ஆச்சாடா மாடு ஜெயிச்சிருச்சு. நூறு கிஃப்ட் போட்டு போயிருச்சா. நூறு கிஃப்ட் மாடு ஜெயிச்சிருச்சு, கொடுத்து விடுங்க. மேடம் என்ன பார்க்குறீங்க? என்ன அண்ணே டோக்கன் கொடுங்க. ஆவணியாபுரம் பால்ராஜ் மாடுங்க. சில்வர் லைன் சில்வர் லைன் வழங்கும் ஒரு சட்டு, ஒரு சட்டு. என் நிலைமை தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. சில்வர் லைன் வழங்கும் ஒரு சர்ட்டு. ஆவணியாபுரம் பால்ராஜ் மாடு. ஆச்சாடா ஆஹா அருமை அருமை. ஒரே ஆள் தான் நண்பா. ஆ அப்படி விட்டு விலைக்கு பரவாயில்ல பரவாயில்ல. ஆ மனோஜ் சார் மாடு பிடி மாடு வாப்பா. அப்படி ஒரே தவளை விலைக்கு நண்பா. மாடு பிடி மாடு அந்த வீரனை கொடுத்து விடுங்க. ஆவணியாபுரம் சேதுராமன் மாடுங்க. ஆர்எம் சேதுராமன் ஆர்எம்எஸ் சேதுராமன் மாடு. போத்தீஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். போத்தீஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். ஆர்எம்எஸ் சேதுராமன் மாடுங்க. தம்பி சண்டை போட்டீங்கன்னா தூக்கி வெளியே போட்டுருவாங்க. சரி சரி. ஆச்சாடா சூப்பர் சூப்பர். அருமை அருமை. ஆடா கால் வாருதாப்பா நம்ம மாடு. அருமை அருமை. ஒரு போத்தீஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு. ஆவணியாபுரம் நாட்டாமை மாடுங்க. ஆர்எம்எஸ் சேதுராமன் மாடு. இல்லை இல்லை அங்கே அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தூக்கி வெளியே ஓட்டுருவாங்க. அவங்க மேலேயே நிமிந்து பார்க்கறது இல்லை. அருமை பேசாம இரு. அருமை அருமை பேச விட விட ரெண்டு பேத்துக்கு ஒரு பொங்கல் வாழ்த்து தான் சொல்லுவோம். அப்புறம் விட்டு அவன் பாடு போட்டு அருமையாக பிடிக்கிறாப்புல. பேசாமல் இருங்க நண்பா, நண்பா பேசாமல் இருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்துப்பா. மாடு பிடி மாடு வாப்பா.